வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் மே மாதத்தில் வந்திருக்கிற ஹை சேலரி வாண்டட் பார்க்க போகிறோம். அதுலேயும் என்னென்ன கேட்டகரியில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PRODUCTION MANAGER, merchandising H O D, அதாவது merchandising manager, senior merchandiser, merchandiser, இந்த நாலு கேட்டகரியில் இருக்கிற வேலை வாய்ப்பு தான் இந்த வீடியோ முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். இதில் இருக்கிற அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் இன்சார்ஜில், அதாவது ப்ரொடக்ஷன் மேனேஜரில் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன சம்பளத்தில் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம கொடுத்துருக்கிற ஹை சேலரி வாண்டட்ல முதல் வேலை வாய்ப்பு ஆர்பிஆர் கார்மெண்ட்ஸ். இந்த நிறுவனத்தில் நூறு சீட் யூனிட்டை பார்த்துக்கிற PRODUCTION MANAGER கேட்குறாங்க. அருள்புரம் பகுதியில் இருக்குது இந்த நிறுவனம். நாற்பத்தி நாலாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இன்னைக்கே இன்டர்வியூ போகணும்னு நினைக்கிறீங்க, nine six two nine double two double two double seven call பண்ணுங்க. நம்ம மொபைல் ஆப்லையும் பாருங்க, இது சார்ந்த இன்னும் நிறைய வேலை வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம சொல்ற ஹை சேலரி வேலை வாய்ப்புல முதல் வேலை வாய்ப்பு PRODUCTION MANAGER, அருள்புரத்தில் இருக்குது. நாற்பத்தி நாலாயிரம் சம்பளம், நூறு சீட் யூனிட்டை பார்த்துக்கிற PRODUCTION MANAGER. அடுத்த வேலை வாய்ப்பு பாருங்க, ஏவி அப்பேரல் PRODUCTION MANAGER தான், காந்தி நகர் பகுதி. அதாவது இந்த வீடியோவில் நம்ம முதல்ல சொன்னோம் உங்களுக்கு அருகில் உள்ள வேலைகள்னு சொல்லி. ஒவ்வொரு ஏரியாவிலையும் திருப்பூர்ல நீங்க பல்லார் ரோட்ல இருந்தீங்க அப்படின்னா ஆர்பிஆருக்கு இன்டர்வியூ போகலாம். இல்ல அவினாசி ரோட்ல இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா காந்தி நகர் போகலாம். ஏவி அப்பேரல் அவினாசி ரோட்ல PRODUCTION MANAGER, இதுவும் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துல. எல்லா ஹை சேலரி வேலை வாய்ப்பு தான். இந்த ஏவி அப்பேரல்ல எழுபது சீட் யூனிட்டை கட்டிங்ல இருந்து பேக்கிங் வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிற PRODUCTION MANAGER வேணும்னு கேட்குறாங்க. அடுத்த நிறுவனம் பாருங்க, merchandising manager, Avinashi road, Gandhi Nagar. இண்டிவிஜுவலா ஆர்டர் எடுக்கிற கெப்பாசிட்டியில் இருக்கிற merchandising manager mother and mother எக்ஸ்போர்ட்டுக்கு அவினாசி road Gandhi நகர்ல இன்டர்வியூ போயிட்டு இருக்குது. நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம். அடுத்த நிறுவனம் சுதர்சன் இம்பெக்ஸ், அங்கேரிபாளையம் ரோடு, முப்பத்தாறாயிரம் ரூபாய் சம்பளத்துல மெர்ச்சன்டைசருக்கு. எக்ஸ்போர்ட் ஆர்டரை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிக்கிற அஞ்சு டு ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மெர்ச்சன்டைசர் இங்கே இன்டர்வியூ போகலாம். சுதர்சன் இம்பெக்ஸ் இன்டர்வியூ போய்கிட்டு இருக்குது. அடுத்த நிறுவனம் பாருங்க, ட்ரூ மேன் ஃபேஷன், நியூ திருப்பூர். நிறைய பேர் பிஎன் ரோடு பகுதியில் பூலுவட்டிக்கு அந்த பக்கம் இருப்பீங்க.
உங்களுக்கு நியூ திருப்பூர்ல ட்ரூ மேன் ஃபேஷன்ல முப்பத்தி நாலாயிரம் சம்பளத்துல இன்டர்வியூ போயிட்டு இருக்குது. New man fashion. அடுத்த நிறுவனம் பாருங்க, ஏவி அப்பேரல்லே காந்தி நகர்ல முப்பத்தி நாலாயிரம் சம்பளத்துல இன்டர்வியூ போயிட்டு இருக்குது. அடுத்து பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல், அங்கேரிபாளையம் ரோடு, அண்ணா காலனி, Merchandising MANAGER. சம்பளம் ஐம்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இண்டிவிஜுவலா ஆர்டரை பையரை ஹேண்டில் பண்ற கெப்பாசிட்டியில் இருக்கிற மெர்ச்சன்டைசிங் மேனேஜருக்கு பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்து பிராமிஸ் அப்பேரல் PRODUCTION MANAGER Pudur பிரிவில் இருக்குது, முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம். PRODUCTION MANAGER Pudur பிரிவு. இது வந்து தாராபுரம் ரோட்ல, திருப்பூர்ல எல்லா ஏரியாலையும் உங்களுக்கு அருகில் உள்ள வேலை வாய்ப்பு தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அடுத்து பாருங்க, ஏசியன் நிட் கார்மெண்ட்ஸ் மெர்ச்சன்டைசர் வீரவாண்டி பிரிவு, முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம். இது பல்லார் ரோட்ல. அடுத்து பாருங்க, ஸ்ரீஹரி நிட் கார்மெண்ட்ஸ்ல ஜெனரல் மேனேஜர் ப்ரொடக்ஷன் கேட்கறாங்க, நாற்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். பல்லர் ரோடு வீரவாண்டி பிரிவு, ஜெனரல் மேனேஜர் ஸ்ரீஹரி நிட் கார்மெண்ட்ஸ். அடுத்து ரெட்ரோ ஃபேஷன் காலேஜ் ரோட்ல மெர்ச்சன்டைசர் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம். காலேஜ் ரோட்ல மெர்ச்சன்டைசருக்கு ப்ரொடக்ஷன்ல இருந்து குவாலிட்டியில இருந்து எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ற மெர்ச்சன்டைசர் கேட்கறாங்க. ரெட்ரோ ஃபேஷன் சிறுபுல்வட்டி காலேஜ் ரோடு முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்து நிறைய பேர் பையிங் ஆபீஸ்ல வேலை வாய்ப்பு வேணும்னு கேட்டிருப்பீங்க. Senior merchandiser college road vision buying office முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம், பையிங் ஆபீஸ் வேகன்சி. அடுத்த வேலை வாய்ப்பு மங்கள ரோட்ல காஸ்டிங்ல இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாலோ பண்ற ஃபீமேல் மெர்ச்சன்டைசர். நிறைய ஃபீமேல் இருப்பீங்க, உங்களுக்கு இண்டிவிஜுவலா ஆர்டர் பார்க்குற காஸ்டிங் எல்லாம் ஹேண்டில் பண்ற மெர்ச்சன்டைசர் கேஆர் கிரியேஷன்ல இன்டர்வியூ போயிட்டு இருக்குது மங்களத்துல, முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம். அடுத்து G B export merchandiser Kongu main road, அதாவது கொங்கு நகரி கோயில் காலேஜ் ரோடு, முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்து வைசாலி டெக்ஸ் மெர்ச்சன்டைசர் முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம், அவினாசி ரோடு பங்களா ஸ்டாப்ல. அடுத்து சாஃப்ட் கோசரிஸ் அவினாசி ரோடு அனுப்பர்பாளையம் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம், மெர்ச்சன்டைசிங் இன்டர்வியூ போய்கிட்டு இருக்கு. அடுத்து விக்டோரியஸ் கிளாத்திங் மங்கள ரோடு இடுவம்பாளையம் முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம், இன்டர்வியூ போயிட்டு இருக்கு. அடுத்து ஈஸ்டர்ன் கிளாத்திங் தாராபுரம் ரோடு உஷா தேட்டர் கிட்ட முப்பத்தாறாயிரம் சம்பளம், ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு இன்டர்வியூ போயிட்டு இருக்கு. ஏஸ் கார்மெண்ட்ஸ் காங்கிய ரோடு PRODUCTION MANAGER முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம், இன்டர்வியூ போயிட்டு இருக்குது. இப்ப நம்ம சொல்றதெல்லாம் உங்கள் ஏரியா வேலை வாய்ப்பு தான். என்னென்ன வேலை வாய்ப்பு? Merchandising, production, senior merchandiser, senior general manager, production manager.
அடுத்து கேபிஆர் எக்ஸ்போர்ட் பெருந்துழுவு தாராபுரம் ரோடு காங்கி ரோடு கிராஸ் ரோட்ல கேபிஆர் எக்ஸ்போர்ட் மெர்ச்சன்டைசர் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம், இன்டர்வியூ போயிட்டு இருக்கு. அடுத்து கந்தன் கார்மெண்ட்ஸ் எல்ஆர்ஜி கிட்ட ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு இன்டர்வியூ போயிட்டு இருக்கு. கந்தவேல் கிளாத்திங் மெர்ச்சன்டைசர் ஆண்டிபாளையம் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளத்துல மெர்ச்சன்டைசருக்கு இன்டர்வியூ போயிட்டு இருக்கு. அடுத்து ஸ்பிரிங் ஐஎன்சி நல்லூர் பகுதி முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம், இன்டர்வியூ போயிட்டு இருக்கு. இப்போ இந்த வேலை வாய்ப்பு மட்டும் இல்லாம இன்னும் நானூத்தி தொண்ணூத்தி ஏழு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்கு. நம்ம மொபைல் ஆப் ஓபன் பண்ணி பாருங்க, கூகுள் பிளே ஸ்டோர்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லயும் நான் லிங்க் தர்றேன். அடுத்த வீடியோல சந்திப்போம். மெயினா நம்ம யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு வீடியோக்கும் ஹெட்டிங் இருக்கும். அந்த ஹெட்டிங்ல என்ன வேலை வாய்ப்பு இருக்குது, என்ன சம்பளத்துல இருக்குது அப்படிங்கிற எல்லா தகவலுமே அதுல இருக்கும். அந்த ஹெட்டிங்ல இருக்கிற வேலை வாய்ப்பு தான் நம்ம வீடியோ ஃபுல்லா நம்ம சொல்லுவோம். அதனால ஒவ்வொரு வீடியோவோட ஹெட்டிங் பாருங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பை தேடிக்கங்க. நம்ம மொபைல் ஆப்பும் பாருங்க. நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவுல இரண்டே நாட்கள்ல உங்களோட வேலை வாய்ப்பை ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உருவாக்கிடுவாங்க. அதுவும் உங்களுக்கு அருகில் உள்ள வேலை வாய்ப்புகள் நீங்கள் விரும்பும் சம்பளத்துல. நீங்க கால் பண்ண வேண்டிய number nine six two nine double two double two double seven. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.